ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி அந்த கதையோட அடுத்த போய் தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நீங்கள் செய்ய வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கீழே இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோஸ் எல்லாமே உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷன் வரும். ஸோ மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க கதைக்குள்ளே போகலாம். நான் வந்து உங்களுக்கு வந்து முன்னாடியே வந்து ஒரு சில விஷயங்களில் வந்து எல்லா காரணத்துக்கும் எல்லா விஷயங்களையும் நான் வந்து சரியான ஒரு பக்குவத்துக்கு கொண்டுட்டு வர்றதுக்கான இதை வந்து நீங்கள் தான் வந்து என்னை பார்க்கணும், பண்ணணும், செய்யணும். நான் வந்து உங்களை பார்க்கணும் பண்ணணும்லாம் கிடையாது அப்படின்னோடனே, ஆமாம் அது உண்மை தான் நீங்கள் சொல்கிறதெல்லாம். எனக்கு வந்து இப்பப்போ இந்தந்த நிலமையில வந்து யாரையும் நான் வந்து சார்ந்து ஒரு சில விஷயங்களை வந்து நான் கொண்டுட்டு போகணும், இல்லை அதுக்கு இதுக்குன்னு சொல்லிட்டு நம்ம ஒரு சில விஷயங்களை வந்து இது பண்ணுறதுக்கான காரணங்கள்ங்கிறது கிடையாது. நீங்களே வந்து எனக்கு வந்து ஒரு வாய்ப்பு கொடுத்தீங்கனாலே போதும். அந்த வாய்ப்புகளை நான் பயன்படுத்திக்கிட்டு என்னால் முடிஞ்சதை நான் வந்து இது பண்ணிக்கிறேன் அப்படின்னோடனே, சரி சரி அதெல்லாம் கரெக்டு தான். என்னால் வந்து முடிஞ்ச அளவுக்கு நான் வந்து அதுக்கான தக ஒரு வாய்ப்பை வந்து நான் ஏற்படுத்தி கொடுத்துக்கிட்டு தான் வாழ்க்கையில் வந்து நான் இருக்கணும்னு நினைக்கிறேன் அப்படின்னோடனே, ஆமாம் அதெல்லாம் சரிதான், நீ சொல்கிறதெல்லாம் எனக்கு புரியாமல் இல்லை. ஒரு சில விஷயங்களில் நம்மளுக்கு அவங்கள வந்து திருப்திப்படுத்துறதுக்காக இருக்கட்டும், இல்லை மற்ற விஷயங்கள்லையுமே நம்மளால் வந்து யாரையும் வந்து சொல்லி நம்ம புரிய வைக்க முடியாது. உங்களுக்கே அந்த விஷயங்கள் புரிஞ்சாலே போதும். நான் அதுக்கு மேலே யாருக்கிட்டேயும் எந்த விஷயத்துக்கும் நான் வந்து சொல்லணும்னு இல்லை அப்படின்னோடனே, சரி விடுங்க நான் அதை பார்த்துக்கிறேன் பண்ணுறேன், உங்களுக்கு என்ன வேணுமோ அதை நான் வந்து செஞ்சு கொடுக்குறேன் அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னே, ஆமாம் அதெல்லாம் உண்மை தான் நீங்கள் சொல்கிறதெல்லாம். ஏன்னா நான் எப்போதுமே மற்றவங்கள நம்ம வந்து வேணாங்கிறத காட்டியும் வேணுங்கிற விஷயங்களை தாண்டி எதையுமே நம்ம வந்து ஒரு சில விஷயங்கள் நம்மளுக்காக வந்து நீங்கள் செஞ்சதுக்கான காரணங்களை நீங்கள் தான் வந்து இது பண்ணணும், நான் அதுக்காக வந்து இது பண்ணணுங்கிற அவசியம் கிடையாது அப்படின்னோடனே, சரி சரி விடுங்க நான் அதெல்லாம் பார்த்துக்கிறேன் பண்ணுறேன். எனக்கு வந்து இதுக்கு அடுத்தது நீங்கள் வந்து எல்லாருக்குமே வந்து எல்லா விஷயங்களுமே நம்மளுக்கு சில விஷயங்களை நம்மளால் வந்து சொல்ல முடியலை அப்படிங்கிறத தாண்டி அதுக்காக நம்ம யாருக்கும் அந்த விஷயத்துக்காகவும் வந்து போராடிக்கிட்டு நம்ம இருக்கணுங்கிறதெல்லாம் கிடையாது. உங்களுக்கே புரியும்னு நினைக்கிறேன். ஏன்னா ஒரு சில விஷயங்களில் நம்மளால் வந்து அவங்கள வந்து கம்பேர் பண்ணிக்கிட்டோ இல்லை அதுக்கு இதுக்குன்னு சொல்லிக்கிட்டோ இருக்கிறதுக்கான அவசியங்கிறது இல்லை. நம்மளால் முடிஞ்ச விஷயங்களை நம்ம வந்து பார்த்துக்கிட்டு அதுக்கு அடுத்தது என்ன வேணுமோ அதை வந்து நம்ம அடுத்த லெவலில் கொண்டுட்டு போனோம்னாலே நம்மளுக்கு எல்லாமே வந்து சக்ஸஸ்ங்கிறது தான் அப்படின்னோடனே, சரி விடுங்க நான் அதெல்லாம் வந்து முடிஞ்ச அளவுக்கு என்னால் என்ன முடியுதோ அதை வந்து நான் பார்த்துக்கிறேன் பண்ணுறேன். நீங்கள் வந்து உங்களுக்கு தேவையான விஷயங்களை நீங்கள் வந்து பார்த்துக்கிட்டு இது பண்ணிக்கோங்க அவ்வளோதான் அப்படின்னோடனே, சரி விடு விடுப்பா அதெல்லாம் நான் வந்து முடிஞ்ச அளவுக்கு என்னால் வந்து சரியான ஒரு பக்குவத்துக்கு ஒரு சில விஷயங்களை வந்து எடுத்துகிட்டு போகிறோம் பண்ணுறோம் அப்படின்னோடனே, அதெல்லாம் நீங்கள் வந்து சொல்கிறீங்க தான் எனக்கு வேணாங்கலை, நான் வந்து ஆனால் அதெல்லாம் வந்து நான் வந்து முடிஞ்ச அளவுக்கு என்னால் வந்து இது பண்ணிக்க வேண்டியதான் அப்படின்னோடனே, சரி சரி விடுங்க விடுங்க, அதெல்லாம் நான் பார்த்துக்கிறேன் பண்ணுறேன். உங்களுக்கு என்ன வேணுமோ அதை நீங்கள் எந்த நிலமையிலையும் எல்லாருக்காகவும் வந்து சொல்லிக்கிட்டு பண்ணிகிட்டு இருக்க வேண்டாம். நம்மளுக்கு இதெல்லாம் வந்து ஒரு சில விஷயங்களில் ஒரு பாடமாக தான் இருக்குது அப்படின்னோடனே, ஆமாம் அதுக்காக யாரையும் நம்ம வந்து குறை சொல்ல முடியாதுல்ல. இப்போ இருக்கிற நிலமையில யாரை நம்ம கண்டு குறை சொல்கிறது? ஏன்னா ஒருத்தர் அவங்கவுங்க நிலமையில அவங்கவுங்க வந்து புரிஞ்சுக்கிறதுக்கான சூழ்நிலைகளை வந்து நம்ம தான் வந்து கொடுக்குறோம் பண்ணுறோம் அப்படின்னது கரெக்டு தான். ஆனால் அதெல்லாம் நம்மளால் வேண்டாங்கிற நிலமைக்கு நம்ம வந்து ஒன்றும் சொல்லிட முடியாது அப்படின்னோடனே, கரெக்டு தான் நீங்கள் சொல்கிறதெல்லாம். என்னால் வந்து இதெல்லாம் வந்து மறுக்க முடியாது தான். ஒரு சில விஷயங்களில் நம்மளால் வந்து ஒரு சில விஷயத்த வந்து மறுக்கிறதுங்கிறது முடியாத விஷயந்தான். அதனால் முடிஞ்ச அளவுக்கு நம்மளால் என்ன செய்ய முடியுதோ அதை வந்து செஞ்சுக்கிட்டு வேலையை பார்க்குறது தான் நம்ம வாழ்க்கையில் நம்மளுக்கு ஒரு கொடுத்துருக்க கிஃப்ட்டு அப்படின்னோடனே, சரி விடுங்க விடுங்க, அதெல்லாம் நான் பார்த்துக்கிறேன் பண்ணிக்கிறேன், நீங்கள் ஒன்றும் அதை நினச்சி கவலைப்பட்டுக்கிட்டு வருத்தப்பட வேண்டாம் அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லியாச்சு. சரி ஓகே நான் பார்த்துக்கிட்டு எதாக இருந்தாலும் முடிவு பண்ணிக்கலாம் அப்படிங்கிற மாதிரியும் சொல்லியாச்சு.